அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Cuddalore kitchen. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லாயிருக்கோம். என்ன இது முட்டையை கட்டுறேன்னு பார்க்குறீங்களா? நான் வந்து இன்றைக்கி vatlappam தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 7 முட்டை எடுத்திருக்கேன். இன்றைக்கி இந்த 7 முட்டையில் தான் நான் vatlappam வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம் ஒரு பாத்திரத்தில். நான் எல்லா முட்டையும் இதில் உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா சீனி போட்டுக்கிறேன். நான் இதால் 3 கப்பு சீனி போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இதால் 3 கப்பு சேர்த்துருக்கேன். இப்போது இந்த விஸ்கு வச்சு நம்ம நல்லா இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இது எப்படியும் வந்து நல்லா சாஃப்டாகணும். அப்போ தான் வந்து vatlappam ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட இப்போ வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து நல்லா இந்த விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ முட்டையை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் நல்லா. இப்போ வந்து இது கூட என்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். முந்திரி, இந்த ஏலக்காய், ஏலக்காவுடைய விதை தான், முழுசாக போடக்கூடாது. இந்த ஏலக்காவுடைய விதையை எடுத்து நம்ம அந்த முந்திரி கூட இப்போ அரைக்க போகிறோம். முந்திரி வந்து நான் சுடு தண்ணியில் லைட்டாக இப்படி போட்டு எடுத்திருக்கேன். அது அப்போ தான் கொஞ்சம் வெந்தம் இருக்கும். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் முந்திரி பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காவுடைய விதை இதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பேஸ்ட்டை இப்போ இதில் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த முட்டை அதெல்லாம் வந்து இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இது வந்து நல்லா வடிகட்டணும். வடிகட்டினா தான் இந்த கவுச்சி ஸ்மெல்லாம் வராது. இப்போ இது கூட நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பாலும் சேர்த்துக்கலாம், காய்ச்சாத பாலும் சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம். நான் இப்போது காய்ச்சாத பால் தான் ஊற்றிருக்கேன். அவ்வளோதாங்க, இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம vatlappam பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த இதில் தான் vatlappam செய்ய போகிறேன். இதில் வந்து இப்போ நெய் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம வந்து இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம வந்து ஃபுல்லாக இதை வந்து தடவிக்கலாம். இதை மாதிரி இப்போ எல்லா சைடும் நம்ம வந்து நெய் தடவிக்கலாம். தடவியாச்சு. இப்போ இதை வந்து vatlappam பாத்திரத்தில் ஊற்றிடலாம்.
ஊற்றியாச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து ஒரு சின்ன ஸ்பூனால் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. அப்படியே நம்ம வந்து வைக்க வேண்டியதுதான். vatlappam வந்து நான் எப்படி வைக்க போகிறேன்னா, இப்போ தண்ணி ஊற்றி அது மேலே ஸ்டாண்டு வச்சு வைப்பாங்க. நான் வந்து தண்ணிக்கு மேலே வந்து இட்லி தட்டே வைக்கிறேன். இட்லி தட்டை இப்படி வச்சுட்டு இது மேலே அப்படி வச்சிடுறேன். இதுவும் சூப்பராக வெந்து வந்துடுது. இது மேலே இந்த மூடி போட்டு வச்சாச்சு. இப்போ இது மேலே இந்த மூடி மேலே நான் ஒரு வெயிட்டு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே மூடி போட்டு மூடிட வேண்டியது. அவ்வளோதாங்க. நான் வெந்த பிறகு எடுத்து காட்டுறேன். இப்போது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாலர் செய்கிறதுக்கு தான். vatlappam செஞ்சால் ஜாலர் செஞ்சால் நல்லாயிருக்கும்ல வட்டலாப்பத்துக்கு, அதுக்காக தான். இது வந்து ஒன்றும் இல்லைங்க, மைதா மாவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து கட்டி இல்லாமல் நான் வந்து அப்படியே கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பதத்துக்கு இருக்கணும், கட்டி இல்லாமல் இருக்கணும். இல்லாட்டி வந்து ஜாலர் ஊற்றும் போது அப்படியே அடைச்சிக்கும். இதுதான் ஜாலர் கோலை. நான் இதில் தான் வந்து இதை ஊற்றி தோசைக்கல் மேலே இப்படி சுற்றி விடணும். இது வந்து ஜாலர் ஊற்றிட்டு நெய் தான் ஊற்றணும். அதான் வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். நெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். வந்து ஜாலர் கோலையில் நான் மாவு ஊற்றிட்டேன். இதை எடுத்து இப்போ நம்ம தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். இதை வந்து சுற்றி வச்சு இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி இந்த மாதிரி அழகாக அப்படி மடிச்சிக்கணும். இது மாதிரி கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கணும். vatlappam வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படி கவுத்து போட்டேன், எடுப்போம். இப்போ கரெக்டாக இருந்துச்சு. vatlappam சூப்பராக நேச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஒரு ஃபோட்டோ.
சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா பார்த்திங்கன்னா ஜாலரும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டு vatlappam ஜாலர் சூப்பராக ரெடி ஆகி வச்சாச்சு. நீங்களும் இதைமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். Thank you.